Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் டிஃபன் ஐட்டத்துக்கு சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கூட இந்த சட்னி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். சட்னிக்கு எப்பவுமே தேங்காய் வந்து ரொம்ப முத்தின தேங்காயாக இல்லாமல் கொஞ்சம் இளந்தேங்காவாக சேர்த்துக்கங்க. அப்போ தான் சட்னி சுவையாக இருக்கும். இதில் காரத்துக்கு நாலு வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு பற்கள், கொஞ்சமாக ஒரு கோழிக்குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தேங்காய் சட்னி சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு புளி கட்டாயம் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்து கொர கொரப்பாக சட்னி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா துவையல் மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்லாம். தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இது மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. டிஃபன் ஐட்டத்துக்காக நான் தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் சட்னியோட. இப்போ தாளிப்பு கலவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட இட்லியோட இந்த சட்னி பரிமாறுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த சட்னி தேங்காய் சட்னி நீங்கள் எத்தனையோ முறையில் அரைச்சிருப்பீங்க. இந்த மாதிரி முறையில் தேங்காய் சட்னி அரைச்சி பாருங்கள். செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. இந்த மாதிரி தேங்காய் சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கு இந்த சட்னிக்கு எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி ரெசிபி செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.